அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளிக்கூடங்கள் லீவு அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கும் இந்த சிறுவர்களோ இல்லை நடு வயது உள்ளவர்களோ அவர்களுக்கு உள்ள ஒரு உற்சாகம் அதிகமாக இருக்கும். அந்த உற்சாகம் என்பது அந்த காலத்திலிருந்து, நாங்கள் படிக்கும் காலத்திலிருந்து இந்த காலம் வரை அந்த உற்சாகம் அப்படியே இருக்கிறது. இந்த கல்வி மேல் இந்த குழந்தைகளுக்கு உள்ள அந்த ஆர்வம் என்பதும், இந்த நடு வயது மிக்கவர்களுக்கு உள்ள ஆர்வம் என்பதும் எப்படி இருக்கிறது என்றால், அப்படியே தான் இருக்குது. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஒரு மாதம் லீவு விட்டாலும் திரும்பவும் இன்னும் ஒரு பத்து நாள் லீவு விட்றாங்க அப்படின்னா, திரும்பியும் அந்த குழந்தைகளுக்கு வந்து மிகுந்த சந்தோஷமாக இருக்குங்க. அந்த சந்தோஷம் வந்து எப்படி தான் வரணும் வருதுன்னு தெரியவே இல்லை. இப்போ வந்து மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா, மழை காரணமாக லீவுன்னொன்னே ஒரு ஒரு பெரிய சந்தோஷம். காலையில் எந்திரிச்ச உடனே எல்லாம் வந்து செய்தியை பார்க்குறது, மழை காரணமாக பள்ளிக்கூடங்கள்லாம் லீவ் விட்ருக்கா அப்படின்னு. லீவு பள்ளிக்கூடங்கள் லீவு அப்படின்னோடனே அந்த பசங்களோட முகத்தில் இருக்கிற அந்த மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அது வந்து அளவிடவே முடியாது. ஒன்றும் இல்லை, ஒரு நாள் லீவு அப்படின்னாலே அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி முகத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. இது எங்கேருந்து வருது அப்படின்னா, என்னை பொறுத்தவரையிலும் இதை நாம் வந்து ஆழ்ந்து யோசிக்கும் பொழுது, அந்த குழந்தைகளுக்கான அந்த கல்வி கற்கும் முறை என்பதில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய எல்லாருடைய நோக்கமாகவே இருக்கிறது. விவரம் தெரிந்தவர்களோட ஒரு மிகப்பெரிய நோக்கமாகவே இது இருக்கிறது. இந்த கல்வி முறை என்பது எங்கேயோ ஒரு சறுக்கல் இருக்கிற மாதிரியே தெரியுது. ஏன் அப்படின்னா, ஒரு குழந்தைகள் பள்ளிக்கூடம் லீவுன்னா கவலைப்படணும். அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் சந்தோஷப்படுறாங்க அப்படின்னால் இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அவர்களுக்கு பிடித்த மாதிரியான கல்வி திட்டங்கள் இல்லை என்பதும், அந்த கல்வி திட்டங்களில் விளையாட்டு சம்பந்தமாக அந்த கல்வி முறைகள் இல்லை என்பதும் நாம் வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.